ஒரு ராஜாவுக்கு தன்னோட நாட்டுல இளைஞர்களுக்கு எவ்வளவு தன்னம்பிக்கை இருக்கு அப்படிங்கிறத சோதிச்சு பார்க்கணும்னு ஆசை வந்தது. இத தன்னோட அமைச்சர்கிட்ட சொல்றார். அமைச்சர் ஒரு யோசனையை சொல்றார். அதன்படி என்ன பண்றாரா, இளைஞர்கள் எல்லாரையும் ஒரு நாள் காலையில அரண்மனை கோட்டை வாயிலுக்கு வர வைக்கிறாங்க. அரசர் சொல்றாரு, இந்த கோட்டை வாயில் கதவை யாரு திறக்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த நாட்டுல பாதிய கொடுத்துடுறேன், அவங்களே அரசாட்சி செய்துக்கலாம். ஆனா இந்த கோட்டை வாயில திறக்க முடியல அப்படின்னா அவங்க கை வெட்டப்படும் அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட இளைஞர்கள் யாருமே அந்த கோட்டை வாயில திறக்கிறதுக்கு முன் வரல. ஒருத்தன் மட்டும் முன்னாடி வந்தான். ஆனா அவனை தடுக்கிறதுக்கு பல பேர் இருந்தாங்க. வேண்டாம், உன் கையை வெட்டிடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அந்த இளைஞர் போனா கையை தானே, திறந்தா நான் இந்த இடத்துக்கு அரசராயிடுவேன் இல்லையா அப்படின்னு சொன்னாரு. போனார். கை வச்ச உடனேவே கோட்டை வாயில் திறந்துடுது. ஏன்னா கோட்டை வாயில் தாழடவே இல்லை. அந்த இளைஞன் வெற்றி பெற்றுறான். அவன் அரசராகவும் ஆயிடுறான். அதனால நாம எதையுமே முயற்சிக்காமலேயே முடியாதுன்னு முடிவு பண்ணக்கூடாது.